அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் நாம் வறுமையில் மாட்டிக்கொண்டோம் என்றாலும், இன்னும் நம்முடைய தேவைகளும் நம்முடைய நாட்டங்களும் நாம் நினைத்த நேரத்தில் நிறைவேறாவிட்டாலும், இன்னும் நாம் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இந்த ஒரு சூறாவை ஓதுவதின் மூலமாக அல்லாஹு தாலா இந்த மூன்று காரியத்தையும் நமக்கு நிறைவேற்றித் தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அழகான சூறாவை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த சூறாவை பற்றி சொல்லப்போனால் பைஹக்கி இமாம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கரஅ சூரத்துல் வாக்கியா குல்லு லைலத்தின் லம் துசீபுஹு ஃப அதா அபதா. யார் ஒருவர் சூரத்துல் வாக்கியாவை ஓதி வருவாரோ அவருக்கு எப்பொழுதும் வறுமை ஏற்படாது. நாம் நம்முடைய வாழ்வில் நாம் ஏதாவது ஒரு வறுமையில் மாட்டிக்கொண்டோம், ஏதாவது ஒரு கடன் கஷ்ட பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு சூறாவை நாம் மகரிபுக்கு பின்னால் ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு வறுமையும் இல்லாமல் நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தந்து விடுகின்றான். இன்னும் இந்த சூரத்துல் வாக்கியாவினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது 50க்கும் மேற்பட்ட அதிகமான சிறப்புகள் இருக்கின்றது. அதில் ஒரு ஐந்தே ஐந்து சிறப்புகளை மட்டும் நான் இங்கு பதிவிடுகிறேன். ஒன்று, யாருக்கெல்லாம் மருத்துவ தேவை இருக்கின்றதோ, நோய் இருக்கும், ஆனால் அதை போய் மருத்துவமனையில் காட்டுறதுக்கு நம்மள்கிட்ட பணம் இருக்காது. அப்படி யாருக்கெல்லாம் மருத்துவமனை தேவை இருக்கோ, மருத்துவ தேவை இருக்கோ, அல்லாஹு தாலா இந்த சூறாவை ஓதியதன் மூலமாக அந்த மருத்துவ தேவையை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருகிறான். ரெண்டாவது, நம்முடைய வாழ்வில் ஹலாலான முறையில் நமக்கு எனி நேரமும் எனி எப்பொழுதும் ரிசுக்கை அல்லாஹு தாலா வழங்கி கொண்டே இருக்கிறான். ரிசுக் என்பது அல்லாஹ் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ரிசுக்கை ஹலாலான முறையில் நமக்கு இந்த சூறாவை ஊதுவதன் மூலமாக அல்லாஹ் தந்து கொண்டே இருக்கின்றான். மூன்றாவது, பெண்கள் இருக்காங்க வீட்டில், பிரசவ நேரத்தில் அந்த பிரசவ வலியின் போது அவங்களுக்கு எந்த ஒரு வேதனையும் தராமல், பிரசவ வலி அப்போ எந்த ஒரு வேதனையும் தராமல் சுகப்பிரசவம் அடைவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சூறா தான் இந்த சூறா வாக்கியா. நான்காவது, நம்ம பயத்தோடு இருக்கோம். யாராவது எதிரிகளை பார்த்துட்டாலோ அல்லது யாராவது ஒருத்தவங்களை பார்த்துட்டாலோ பயத்தோட படபடப்பாக நிற்போம்ல. அப்படி நிற்காம அந்த எதிரியை பார்த்தா கூட நாம் ஒரு வக்காரத்தோடு ஒரு கம்பீரத்தோடு நிற்கக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் தாலா இந்த சூறாவை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு தர்றான். ஐந்தாவது, நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு வறுமையும் இல்லாமல், கஷ்டம் கடன் எதுவும் இல்லாமல் இன்பமான வாழ்க்கையை அல்லாஹ் தாலா தந்து விடுகின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த சூறாவுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதை விட இந்த சூறாவை பற்றி நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூறாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், யார் யாருக்கெல்லாம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, பனு இஸ்ரவேலர்கள், பனு கையும் இப்படின்னு ஒவ்வொரு கூட்டத்தார்கள் இருப்பாங்க.
நபிமார்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்கல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்கள் அப்படின்னு முன்னோர்கள்லாம் இருப்பாங்க. அந்த முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற அந்த வரலாறு, அந்த ஹிஸ்டரியை நாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சூறாவினுடைய தமிழாக்கத்தை படிங்க. ரெண்டாவது, நமக்கு இந்த உலகத்தில் ரெண்டு விஷயத்தை முன்வைத்து நம்மளால் வாழவே முடியாது. ஒன்று உலகம், இன்னொன்று மறுமை. இதை ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி நம்ம எப்படி வாழ்றது அப்படின்ற விஷயத்துல இன்றைக்கு நிறைய மனிதர்கள் குழப்பத்தில் இருக்காங்க. ஆக அந்த குழப்பம்லாம் நமக்கு தெளிந்து மறுமை வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் எப்படி வாழணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த சூறா கற்றுத்தருகிறது. தமிழாக்கத்தை போய் தயவு செஞ்சு படிங்க. நான்காவது, சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஒரு சூறா தான் இந்த சூறா. சொர்க்கவாசிகள் எப்படி இருப்பாங்க, சொர்க்கத்தில் ஹூர்லின் பெண்கள் எப்படி இருப்பாங்க, சொர்க்கத்தில் கணவன்மார்கள் எப்படி இருப்பாங்க, சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிக்கு என்னென்ன அருட்கொடைகளை அல்லாஹ் தர்றான் அப்படின்னு சொர்க்கத்தை பற்றி விரிவாக்கக்கூடிய, சொர்க்கத்தில் என்னென்ன பறவைகள் இருக்கும் அப்படின்னு சொர்க்கத்தை பற்றி விவரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறா. ரெண்டாவது, நரகம் எப்படி இருக்கும், நரகத்தில் என்னென்ன தண்டனை தருவான், நம்ம என்ன பாவம் செஞ்சால் என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. ஆக இந்த சூறாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. இன்னும் இந்த சூறாவிற்கு நிறைய வரலாறுகளும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறாவை நாம் சரியான முறையில் தினமும் மகரீபு தொழுகைக்கு பின் நாம் ஓதி வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு வறுமையும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டம், கடன், எந்த தொல்லையும் இல்லாமல் வாழ்வை இன்பகரமானதாக ஆக்கிவிடுகின்றான். இப்படிப்பட்ட சூறாவை நாம் தினமும் ஓதி வர வேண்டும் என்ற துவாவோடு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. மறக்காமல் எனக்கு அதிகமாக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.